வணக்கம். செவ்வாய்க்கிழமை டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, மங்களகரமான சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பத்தாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் மிருகசிரீடம் நட்சத்திரம் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பின் திருவாதிரை நட்சத்திரம். திதி சதுர்தசி திதி அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை. பின்பு பௌர்ணமி திதி. யோகம் அமிர்த யோகம் காலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை. பின்பு இரவு பத்து ஐம்பத்தி ஏழு வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. கரணம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய நல்ல நேரம் என்கிற சுபகோரை காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. கௌரி என்கிற நல்ல சுபகோரை நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை, இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்று சமநோக்கு நாள் மற்றும் இன்றைய ஆலய விசேஷங்களை பற்றி பார்க்கலாம். இன்று பௌர்ணமி தினம். இன்று சிவ ஆலயங்களை நீங்கள் வழிபடுவது உங்களுக்கு உகந்தது. அடுத்ததாக சிதம்பரம் நடராஜர் மூர்த்தி மற்றும் சிவகாமி சுந்தரி ஆகியோருக்கு இன்றைய தினம் ரத உற்சவம். சங்கர நாயனார் கோவிலில் ஸ்ரீ சிவபெருமானுக்கு ரத உற்சவம் நடைபெறுகிறது. திருநெல்வேலி ஸ்ரீ நெல்லையப்பர் திருவீதி உலா நடைபெறுகிறது. அடுத்ததாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் அனைத்து ராசிக்காரர்களும் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட குடும்பம் ஒற்றுமை மேம்படும் மற்றும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமைந்திடும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் எந்தெந்த செயல்களை செய்வதற்கு இன்றைய தினம் உகந்ததாக இருக்கிறது என்பதையும் பார்க்கலாம். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் அபிஷேகம் செய்வதற்கு நல்ல நாள், பசுமாடுகளை வாங்குவதற்கு ஏற்ற நாள், சாலை அமைப்பதற்கு சிறந்த நாள் மற்றும் ஆபரணம் வாங்குவதற்கு இன்றைய நாள் உகந்த நாளாக அமைஞ்சி இருக்கு. பரந்த மனப்பான்மை கொண்ட சுவாதி நட்சத்திரக்காரர் மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திராஷ்டமம் உள்ளதால் இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபடுவது உங்களுக்கு உகந்தது மற்றும் இன்றைய நாளில் நீங்கள் குடும்பத்திடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து கொள்வதும் நல்லது. இன்றைய ராசி பலன்கள். பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பற்றி ஒன்றன் பின் ஒன்றாக இப்போது விரிவாக பார்ப்போம். மேசம் ராசி. மேசம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
வழக்கமான பணிகளிலும் உங்களுக்கு இன்றைய தினம் கூடுதல் கவனம் தேவைப்படுதுங்க. சிறிய அளவில் உடல்நலம் பாதிக்கப்பட்டாலும் எளிய சிகிச்சையினால உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது அவசியங்க. அதே போல இன்றைய நாளில் குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக வெளியில் அலைய வேண்டிய சூழல் உங்களுக்கு இருக்குங்க. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய மேசம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் விற்பனையும் சுமாராகத்தாங்க இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். உடன் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் உறுதுணையாக உங்களுக்கு இருப்பார்கள். சுபகாரிய பணிகளை முன்னிருந்து நீங்கள் நடத்துவீர்கள். பிள்ளைகள் இன்றைய நாளில் பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். வாகன வசதி இன்றைய நாளில் உங்களுக்கு மேம்படும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாள்வீர்கள் மேசம் ராசி வியாபாரிகளே. சக ஊழியர்களிடத்தில் உங்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இன்று மேசம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். இன்று நீங்கள் சிவப்பு நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் விருத்தி அடையும். இன்று மேசம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதுமையான நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வசதி மேம்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் மேசம் ராசிக்காரர்களுக்கு இன்று அமைதி நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மேசம் ராசிக்காரர்கள் நரசிம்மரை வழிபட உங்களுக்கு நலன் அதிகரிக்கும். ரிஷபம் ராசி ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு வாழ்க்கை துணையார் வழியில் ஒத்துழைப்பு உங்களுக்கு ஏற்பட உள்ளது. குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைத்து குடும்பத்துடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். வியாபார ரீதியான மகிழ்ச்சியான செய்திகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். நினைத்த சில பணிகள் மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. முயற்சிக்கு உண்டான மதிப்பு உங்களுக்கு இன்று கிடைக்கும். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து புரிதல் உங்களுக்குள் ஏற்பட்டு சந்தோஷமாக இருப்பீர்கள். குழந்தைகளின் போக்கில் இன்று உங்களுக்கு கவனம் வேண்டும். இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்கள்.
கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இன்று எதையும் செய்தாலும் ஒத்துழைப்பு ஏற்படும் நாளாக உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாளாக அமைந்துள்ளது. மிருக ஸ்ரீடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புரிதல் உண்டாகும் நாளாக உள்ளது. ஆக மொத்தம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் ஊக்கம் நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. மிதுனம் ராசி. மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை அனைத்தும் நிறைவேற்றி வைப்பீர்கள். உயர் பொறுப்புகளில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்று நிச்சயம் கிடைக்கும். நெருக்கமானவர்களின் வருகையால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்பட உள்ளது. வியாபாரத்தில் சில மாற்றங்களை நீங்கள் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சாதகமான வாய்ப்புகளும் உங்களுக்கு இன்று கிடைக்க உள்ளது. நினைத்த காரியங்களை செய்து முடிப்பதற்கான சூழல் உங்களுக்கு இன்று நிச்சயம் அமையும். இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்கள். மிருக ஸ்ரீடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விருப்பங்களை நிறைவேற்றும் நாளாக உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புது அனுபவம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. ஆக மொத்தம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் ஆக்கம் நிறைந்த நாளாக அமைய உள்ளது. கடகம் ராசி. கடகம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு விருந்தினர்களின் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட உள்ளது. கணவன் மனைவி இடையே எதையும் அனுசரித்து செல்வது உங்கள் குடும்பத்திற்கு நல்லதாக உள்ளது. குடும்பத்தின் தேவைகளை அனைத்தும் நீங்கள் இன்று நிறைவேற்றி வைப்பீர்கள். வியாபார பணிகளில் ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்று நிச்சயம் கிடைக்கும். பணியாளர்களால் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் இன்று குறைய உள்ளது. வாழ்க்கை துணையாரின் வழியில் உறவுகளால் உங்களுக்கு இன்று நிச்சயம் ஆதாயம் உண்டாகும் நாளாக அமைந்துள்ளது. புதிய முயற்சிகள் உங்களுக்கு இன்று சாதகமாக உள்ளது. இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்கள்.
புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சிகள் ஏற்படும் நாளாக அமைந்துள்ளது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புது ஆதாயம் ஏற்படும் நாளாக உள்ளது. ஆக மொத்தம் கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் மாற்றம் நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. சிம்மம் ராசி. சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பழைய நினைவுகளால் மகிழ்ச்சி உண்டாகும். தடைப்பட்ட சில வரவுகள் இன்று உங்களுக்கு தாமதமாக தான் கிடைக்கும். கலை பொருட்களின் மீது உங்களுக்கு கவனம் இன்று வேண்டும். வியாபார பணிகளில் சில மாற்றங்கள் ஏற்பட உள்ளது, கவனத்துடன் இருக்கவும். உத்தியோகத்தில் அமைதியான சூழல் உங்களுக்கு இன்று நிலவும். எதிர்பார்த்த சில பணிகள் இன்று நிறைவேறியே தீரும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு இன்று மேம்படும். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்கள். மகாம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புது மாற்றம் உண்டாகும் நாளாக அமைந்துள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆரோக்கியம் மேம்படும். ஆக மொத்தம் இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு தாமதம் நிறைந்த நாளாக அமைய உள்ளது. கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உங்களின் கருத்துக்களுக்கும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் நாளாக உள்ளது. நெருக்கமானவர்களின் தேவைகளை நீங்கள் இன்று நிறைவேற்றி வைப்பீர்கள். பிரபலமானவர்களின் அறிமுகம் உங்களுக்கு இன்று கிடைக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும் நாளாக உள்ளது. வியாபாரத்தில் செழிப்பான சூழல் உங்களுக்கு இன்று நிலவும். சவாலான வேலைகளையும் நீங்கள் இன்று செய்து முடித்து காட்டுவீர்கள். மனதளவில் இன்று உங்களுக்கு தைரியம் பல மடங்கு கூடும். இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் கரு நீலம். இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்கள்.
உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை உயரும் நாளாக உள்ளது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் செய்யும் செயலில் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தைரியம் அதிகரிக்கும். ஆக மொத்தம் கன்னி ராசிக்காரர்களுக்கு பொறுமை வேண்டிய நாளாக இன்று உள்ளது. துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் மனவிட்டு பேசுவீர்களா என்றால் உங்களுக்கு குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். தோற்றப்பொலிவில் உங்களுக்கு இன்று மாற்றங்கள் உண்டாகும். உத்தியோக பிரச்சனைகளுக்கு இன்று ஒரு முடிவு கட்டி நீங்கள் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புதிய அறிமுகம் உங்களுக்கு இன்று கிடைக்கும். கடன் உதவிகள் உங்களுக்கு இன்று சாதகமாக இருக்கும். உழைப்புக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி இன்று கிடைக்கும். வழக்குகளில் எதிர்பாராத சில திருப்பங்கள் உங்களுக்கு இன்று உண்டாகும். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென் மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு நிறம். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் உண்டாகும் நாளாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகம் இன்று கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் ஏற்படும் நாளாக உள்ளது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நட்பு நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சிந்தனையில் கவனம் வேண்டிய நாளாக அமைந்துள்ளது. எதிர்பார்த்த சில உதவிகள் இன்று உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும் நாளாக உங்களுக்கு அமைந்துள்ளது. திடீர் முடிவுகளை தவிர்க்கவும். தனம் சார்ந்த விஷயங்களில் இன்று கவனத்துடன் நீங்கள் இருக்க வேண்டும். பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது. சுப காரியங்களில் இன்று கலந்து கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு இன்று ஆதரவாக இருப்பார்கள். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறம். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்கள்.
விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உதவிகள் தேடி வரும் நாளாக உள்ளது. அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எதையும் தாங்கும் தைரியம் வேண்டும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆதரவு நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. ஆக மொத்தம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் வெற்றிகள் நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. தனுஷ் ராசி. தனுஷ் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு வாழ்க்கை துணையாரின் தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி வைப்பீர்கள். குடும்பத்துடன் சந்தோஷமாக ஆலயம் சென்று வருவீர்கள். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு இன்று கைகூடும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இன்று முடிவடையும். சகோதரர்களின் வழியில் உங்களுக்கு காரியம் அனுகூலம் உங்களுக்கு ஏற்பட உள்ளது. தடைப்பட்ட பேச்சுகள் இன்று கைகூடி வரும் நாளாக இன்று உள்ளது. எதிலும் நிதானத்துடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லது. கடன் விஷயங்களில் சிந்தித்து முடிவு எடுக்கவும். இன்று தனுஷ் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். இன்று தனுஷ் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பயணங்கள் கைகூடி வரும் நாளாக உள்ளது. பூரடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுகூலமான நாளாக அமைந்துள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் எதையும் சிந்தித்து செயல்படவும். ஆக மொத்தம் தனுஷ் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. மகரம் ராசி. மகரம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உங்களுக்கு உண்டாகும். பெற்றோர்களின் தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி வைப்பீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் குறையும். வெளி வட்டாரங்களில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை இன்று உயரும். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகளால் உங்களுக்கு மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களால் லாபம் உங்களுக்கு மேம்படும். சக ஊழியர்களால் உங்களுக்கு ஒத்துழைப்பான சூழல் இன்று ஏற்பட உள்ளது. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறம். இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மனப்பக்குவம் உண்டாகும்.
திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பை உயரும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு நிறைந்த நாளாக உள்ளது. ஆக மொத்தம் இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு சாதனை நிறைந்த நாளாக அமைந்து உள்ளது. கும்பம் ராசி. கும்பம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு தேவைக்கு ஏற்பாற் போல வரவுகள் உங்களுக்கு உண்டாகும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் உங்களுக்கு இன்று கிடைக்கும். உறவுகளின் வழியில் ஒத்துழைப்பு உங்களுக்கு ஏற்படும். நெருக்கமானவர்களை பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு இன்று மேம்படும். விவசாயம் பணிகளில் உங்களுக்கு மேன்மை உண்டாகும் நாளாக இன்று அமைந்துள்ளது. இன்று உயர் அதிகாரிகளிடம் நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள் உங்களுக்கு உண்டாகும். அதை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புது வரவுகள் உண்டாகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எதையும் செய்யும் மேன்மை ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புது நம்பிக்கை ஏற்படும். ஆக மொத்தம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் சாந்தம் நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. மீனம் ராசி. மீனம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் குடும்பத்தில் பிரச்சனையை விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் உங்களுக்கு இன்று உண்டாகும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் குறையும். ஆன்மீக பணிகளில் உங்களுக்கு இன்று நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நீங்கள் தடைப்பட்ட பணிகள் உங்களுக்கு கைகூடி வரும். உழைப்புக்கு உண்டான மதிப்பு உங்களுக்கு இன்று நிச்சயம் கிடைக்கும். மனதளவில் புதிய பாதைகள் புலம்படும். இன்று நீங்கள் குடும்பத்துடன் ஆலயம் சென்று வழிபடுவீர்கள். இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம் நிறம். என்று மீனம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுபவம் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் குறையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பாதை புலம்படும். ஆக மொத்தம் இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு இரக்க மனம் நிறைந்த நாளாக அமைந்துள்ளது.
மேலும் நம்ம சொல்லக்கூடிய தகவல் அனைத்தும் பொது பலன்கள் தாங்க. தனிப்பட்ட ஜாதகக்காரர்களுக்கு சிறிதளவு மாறுபடும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும்.